அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அம்பியா வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி தய்யிபீன் வ அஸ்ஹாபிஹி தாஹிரீன், அம்மா பஅத். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ் தொழுகை சம்பந்தமான சட்டங்களை நாம் ஆரம்பம் செய்து கிட்டத்தட்ட அல்லாஹுடைய கிருபையால நம்மால் முடிந்தவரை அல்லாஹுடைய நாட்டத்தின்படி ஒன்பது வீடியோக்களை, ஒன்பது பார்ட்டுகளை தொழுகை சம்பந்தமாக என்ன செஞ்சோம் நாம் அல்ஹம்துலில்லாஹ் சுருக்கமாக தெளிவாக நாம் பார்த்து விட்டோம். இன்றைக்கு தொழுகையின் சட்டங்கள் பார்ட்டு பத்தாவது நாளிலே பத்தாவது தொடரிலே அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கு நாம் இருக்கின்றோம். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாருங்கள், தொழுகை சம்பந்தமான பொதுவான சட்டங்களை நேற்றைய தினம் கடைசி வீடியோவில் தொழுகையுடைய நிலைகள் எத்தனை, அர்கானுஸ் சலா, அந்த தொழுகையுடைய நிலைகள் அல்ஹம்துலில்லாஹ் நாம பார்த்தோம். சரிங்களா? முதல்ல என்னங்க சுருக்கமா நான் சொல்றேன். தொழுகையுடைய நிலைகளில் முதலாவது நிற்பது, இரண்டாவது கிராத் ஓதுவது, மூன்றாவது ருக்கு செய்வது, நாலாவது சஜிதா செய்வது, ஐந்தாவது தஷஹுத் அமர்வில் அந்த தஷஹுத் ஓதுற அளவுக்கு நாம தொழுகையின் கடைசி அமர்வில் அந்த அளவுக்காச்சு நாம என்ன செய்வது, அமர்வது. சரிங்களா? இந்த ஐந்தில் ஏதாவது ஒன்று மிஸ் ஆனாலும் நம்முடைய தொழுகைகள் ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்போ கடைசி வீடியோவில் அல்ஹம்துலில்லாஹ் நாம் போட்டிருக்கின்றோம். அப்போ அல்ஹம்துலில்லாஹ் பாருங்க, இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இன்னைக்கு நிறைய நபர்கள் ருக்கு செய்யறாங்கன்னு பேர்ல ருக்குவை சரியாக செய்யாமல் என்னங்க, அவருடைய தலை கொஞ்சம் மேலே இருக்கும், அல்லது தலை கீழே இருக்கும், அல்லது முதுகு மேல இருக்கும், அல்லது முதுகு கொஞ்சம் கீழே இருக்கும், அல்லது அவருடைய அந்த முட்டி கால்கள், அவருடைய கால்கள் கொஞ்சம் என்ன செஞ்சிருப்பாரு, கொஞ்சம் பெண்டாக வச்சிருப்பாரு, கொஞ்சம் என்னங்க கொஞ்சம் சாட்சி வச்சிருப்பாரு. இப்படியெல்லாம் என்ன செய்யக்கூடாது, ருக்குவில் நாம செய்யக்கூடாது. அப்படி செஞ்சா அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவிற்கு முன்பு நாம் ஒரு ஒழுக்கமற்ற விஷயங்களை செய்தவர்களைப் போல நாம் ஆகிவிடுவோம். அதனால் அல்லாஹுக்கு முன்னாடி நாம நிற்கிறோம். எந்த அளவுக்கு தொழுகையுடைய சுன்னத்தான காரியங்களை நாம் புரிந்து நாம் செயல்படுவோமோ அப்போதான் அல்லாஹ்விற்கு நாம் சரியான முறையில் கண்ணியங்களை செலுத்துபவர்களை போன்ற நம்மால் ஆக முடியும். அப்போ பாருங்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு தொடர் பத்தாவது நாளிலே ருக்குவை நாம் எப்படி செய்வது, ருக்கு செய்வ செய்யக்கூடிய முறைகள் என்ன, சுன்னத்தான முறைகள் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கலாம். அப்ப பாருங்க, முதலாவதாக இப்போ நாம ருக்குவுக்கு போறோம். என்ன செய்வோம்? தக்பீரை சொல்லிக்கிட்டே நம்ம என்ன செய்யணுங்க, ருக்குவுக்கு போகணும். ஏன்னு சொன்னா நம்ம ஃபர்ஸ்ட் தக்பீரை சொல்லிட்டு அதுக்கப்புறம் ருக்குவுக்கு போக கூடாது. அல்லது நம்ம முழுமையாக போயிட்ட பிறகு நம்ம என்ன செய்யக்கூடாது, தக்பீரை சொல்லக்கூடாது. அதாவது ரெண்டுத்துக்கும் மத்தியில நம்ம என்ன செய்யணுங்க, அல்லாஹு அக்பர்னு சொல்லி அந்த தக்பீர் சொல்லிக்கிட்டே நம்ம ருக்குவுக்கு போய் போய்விட வேண்டும். புரியுதா? இது வந்து முதலாவது. அடுத்து பாருங்க, இப்போ ருக்குவுக்கு நாம போயிட்டோம். அடுத்து நாம என்ன செய்யறதுங்க, நம்முடைய இந்த உள்ளங்கை இருக்கு பாத்தீங்களா, இந்த உள்ள இரண்டு உள்ளங்கைகளை கொண்டும் நம்முடைய முட்டி கால்களை நாம் என்ன செய்வது, பிடித்துக் கொள்வது. அப்போ சொல்றாங்க, நம்ம அந்த முட்டி கால்களை பிடிக்கும் பொழுது நம்முடைய விரல்களை கொஞ்சம் விரித்த நிலையில் வைப்பது. சரிங்களா? இதெல்லாம் வந்து சுன்னத்தான காரியங்கள். சுன்னத்தான காரியமும் அது ஒன்று சேர்ந்துச்சுன்னு சொன்னா, அதுவும் அது ஒன்று சேர்ந்து விட்டது என்று சொன்னால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த தொழுகைக்குரிய முழுமையான சவாபுகளை அல்லாஹ் நமக்கு கொடுத்து விடுவான். அதனால இந்த சின்ன சின்ன விஷயம் தானே, சுன்னத்து தானே சொல்லி நம்ம அசால்ட்டாக எண்ணிவிடக் கூடாது. அப்போ பாருங்க, நம்ம அந்த முட்டி கால்களை பிடிக்கும் பொழுது நம்முடைய விரல்களை கொஞ்சம் என்ன செய்யறது, விரித்த நிலையில் வைப்பது. ரொம்பவும் இல்லாம ஒரு அளவுக்கு என்ன செய்யறது, விரித்த நிலையில் நம்ம வைக்கிறது. சரிங்களா? அடுத்தபடியாக நம்முடைய அந்த ருக்கு செய்யும் பொழுது நம்முடைய தலையும் நம்முடைய அந்த முதுகும் நேராக ஸ்டெடியாக என்னங்க அது சரிசமமாக இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னா இன்னைக்கு நான் தலை கொஞ்சம் மேல இருக்கும் அல்லது முதுகு கீழே இருக்கும். இப்படி என்ன செய்யறாங்க இன்னைக்கு சில நபர்கள் தொழுகையுடைய அந்த ருக்குவுடைய முறைகள் இருக்கு. அதனால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இதை விரும்பவில்லை. அன்பார்ந்தவர்களே, நம்முடைய தலையும் நம்முடைய முதுகும் என்னங்க அது சரிசமமாக இருக்க வேண்டும். சரிங்களா? அடுத்தபடியாக நம்முடைய கண்கள், அந்த கண்களுடைய பார்வை எங்க இருக்கணும்? நம்முடைய காலுடைய அந்த பதங்களின் மேல் என்ன செய்யணுங்க? நம்முடைய பார்வைகள் இருக்கணும். ஏன்னு சொன்னா இன்னைக்கு ருக்கு செய்யும் பொழுது சில நபர்கள் சைடாக பார்க்கிறது அல்லது மேல பார்க்கிறது, இப்படிலாம் செய்யக்கூடாது. நம்முடைய பார்வைகள் என்னங்க, அந்த பாதங்களுக்கு மேல், நம்முடைய கால்களுக்கு மேல் நம்முடைய பார்வைகள் ருக்குவில இருக்க வேண்டும். சரிங்களா? அடுத்தபடியாக பாருங்கள், ருக்குவில நம்ம என்ன ஓதுவோம்? சுபஹான ரப்பியல் அதீம். இந்த சுபஹான ரப்பியல் அதீமை மூன்று தடவை ஓதுறது. ஒரு தடவை ஓதுனாலே போதுமானது, இருந்தாலும் மூன்று முறை ஓதுறது என்னங்க, அது வந்து ஒரு சுன்னத்தான விஷயமாக இருக்கிறது. சரிங்களா? அடுத்தபடியாக இப்போ நம்ம ருக்குவுக்கு போறோங்க. ருக்குவில நம்ம இருக்கும் பொழுது நம்முடைய கால்கள் வந்து ஸ்டடியாக இருக்கணும். சில நபர்கள் என்ன செய்வாங்க, கொஞ்சம் மேல அல்லது கொஞ்சம் பின்னாடி இப்படி எல்லாம் என்ன செஞ்சிருப்பாங்க, சில நபர்கள் செய்வாங்க. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ருக்குவில நம்முடைய கால்கள், அதாவது நம்ம ஒரு குச்சியை நட்டுனா எப்படி அது ஸ்டடியாக நேராக நின்று கொண்டு இருக்குமோ அது போல நம்முடைய கால்களை என்ன செய்யணுங்க, ஒரு ஸ்டடியாக என்னங்க, நல்ல ஒரு தரிப்பாடாக நம்ம என்ன செய்யறது, ருக்குவில நம்முடைய கால்களை அது வளைக்காமல் ஸ்டடியாக வைக்கிறதும் ஒரு சுன்னத்தான காரியம். சரிங்களா? அடுத்தபடியாக என்ன சுன்னத்தான காரியங்களை பாருங்க. இப்போ நம்ம வந்து என்ன செய்யறோம், ருக்குவிலிருந்து நம்ம எழுந்து விட்டோம். அப்போ ருக்குவிலிருந்து எழு- எழுந்து நம்ம எழுந்திருக்கும் பொழுது என்னங்க ஓதுறது? இமாம் வந்து சமி அல்லாஹ் ஹுலிமன் ஹமீதான் சொல்லுவாங்க. பின்னாடி உள்ள அந்த தொழக்கூடிய முக்குத்ததிகள் ரப்பனா வலக்கல் ஹம்து. சரிங்களா? சமி அல்லாஹ் ஹுலிமன் ஹமீதா இமாம் சொல்வாரு, பின்னாடி உள்ளவங்க வெறும் ரப்பனா வலக்கல் ஹம்து. இப்போ இதே ஒரு மனிதர் தனியாக தொழுகிறாரு, அது நஃபிலா இருக்கட்டும், வாஜிபா இருக்கட்டும், ஃபரதாக இருக்கட்டும், ஒரு மனிதர் வந்து முன்ஃபரிதாக தனியாக தொழுகிறாருன்னு சொன்னா அப்போ அவர் என்னங்க செய்யணும்? சமி அல்லாஹ் ஹுலிமன் ஹமீதாவும் சொல்லணும். அதே மாதிரி ரப்பனா வலக்கல் ஹம்து இரண்டுமே அவர் என்ன செய்யறது சொல்வது, அது ஒரு சுன்னத்தான காரியமாக இருக்கிறது. சரிங்களா? அதற்கு அடுத்த பிறகு பாருங்க, இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். இப்போ ருக்குவிலிருந்து நம்ம என்ன செஞ்சிட்டோம், எழுந்து நின்று விட்டோம். அப்ப எழுந்து நின்ற பிற- பிறகு நாம என்ன செய்யறது, அதாவது கௌமா அப்படின்வாங்க, அந்த சிறுநிலை, அதாவது நம்ம லேசாக என்ன செய்யறது, கொஞ்சம் நேரம் நின்ற பிறகு நம்ம சஜிதாவுக்கு போகணும். இன்னைக்கு நிறைய நபர்கள் எழுந்த உடனே டக்குன்னு என்ன செய்வாங்க, அல்லாஹு அக்பர்னு சொல்லி சஜிதாவுக்கு போயிடுவாங்க. அப்படி நாம செய்யக்கூடாது. இந்த சிறுநிலை என்பது அது வாஜிபாக இருக்கு. அதனால ரொம்பவும் இல்லாம ஒரு மூணு நாலு செகண்ட், சரிங்களா, ஒரு ரெண்டு மூணு செகண்ட் நம்ம கொஞ்சம் நிதானமாக ருக்குவிலிருந்து எழுந்து நின்ற பிறகு நம்ம பொறுமையோடு நிதானமோடு சஜிதாவிற்கு போகுவதும் ஒரு சுன்னத்தான காரியமாக இருக்கிறது. சரிங்களா? அப்போ பாருங்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்போ நம்ம ருக்குவிலிருந்து எழுந்து நின்ற பிறகு என்னங்க செய்யணும், ஒரு லேசான ஒரு சிறுநிலையாக, சரிங்களா, நிதானமாக நின்று நம்ம சஜிதாவுக்கு போறதும் இது வந்து ஒரு நல்ல காரியமாக இருக்கிறது. அப்போ கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுதான் வந்து ருக்குவில் நாம் பேணக்கூடிய சில சுன்னத்தான காரியங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த சுன்னத்தான காரியங்களை கண்டிப்பாக நினைவில் வையுங்கள். மற்றவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய நன்மைகளை நாடி கொஞ்சம் சொல்லிக் கொடுங்கள். ஏன்னு சொன்னா அவர்களும் நன்மைகளை செஞ்சா என்னங்க, உங்களுக்கு தான் அந்த புண்ணியம் வரும், உங்களுக்கு தான் நன்மைகள் வந்து சேரும். இதுல வந்து ஒண்ணுமே பாவங்கள் சேர போறது இல்லை. அதனால நல்ல விஷயங்களை கேட்டால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய சவாபை நாடி கொஞ்சம் அனைவர்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் சொல்லிக் கொடுங்கள். அல்லாஹ் அந்த எண்ணத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அதே போல கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் தொடரோடு இந்த சஜ்தாவுடைய முறைகள் இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு வந்து ருக்கு எப்படி செய்யறது, அந்த சுன்னத்தான காரியங்கள் பார்த்தோம். நாளைக்கு சஜ்தா எப்படி செய்யறது, சஜ்தாவுடைய சில சுன்னத்தான காரியங்கள் என்ன என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு உள்ள தொடரோடு நாம கண்டினியூவாக இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய தொழுகைகள் சரியாக இருந்து ருக்குவையும் சஜ்தாக்களையும் எல்லாமே முறையோடு சுன்னத்தான காரியங்களை பின்பற்றி செய்வதோடு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த தொழுகைக்கான நன்மைகளை அல்லாஹ் நமக்கு முழுமையாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.